யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல், இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த தம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவருடைய பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீர் ஊற்றா இருக்கும் என்றார். இந்த வார்த்தை சொன்னது நம் அருமை ஆண்டவராகிய இயேசு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சமாரியா அந்த ஊரை சேர்ந்த பெண்மணியை ஆண்டவர் ஒரு கிணற்றண்டையிலே சந்தித்த போது அந்த சமாரியா பெண்ணோடு நம் அருமை ஆண்டவர் சம்பாஷித்த சம்பாஷணைகளில் ஒரு பகுதியை நான் வாசித்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தண்ணி தா. அங்குதான் இந்த கான்வர்சேஷன் அல்லாவிட்டால் சம்பாஷணை ஆரம்பிக்கிறது. இப்போ அவள் சமாரியாவிலிருந்து வருகிறாள். ஆண்டவராய் இயேசு அவரை சந்திக்கிறார். தன்னோடு பேசுகிறவர் இன்னார் என்று அவளுக்கு தெரியாது. தம்முடைய சீடர்கள் வேதத்தில் நம்ம வாசித்தோம், பதார்த்தங்களை வாங்கி கொள்ளும்படி அவர்கள் ஊருக்குள்ளே போயிருக்காங்க. இப்போ கிணற்றண்டையில் இயேசு உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சகோதரியை மீட் பண்ணுகிறார். அப்போது அந்த பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசித்தோம் அல்லவா? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய முற்பிதாவாகிய பிதாவாகிய யாக்கோபை பார்க்க நீர் பெரியவரோ? அவள் சொல்லுகிறாள், அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதில் குடித்ததுண்டே. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. அந்த யாக்கோபின் காலத்தில், அந்த பழங்காலத்தில் பழைய ஏற்பாட்டில் யாக்கோபு வாழ்ந்த காலத்தில் தோண்டி எடுத்த அந்த துறவு அல்லாவிட்டால் கிணற்று தண்ணீரை குறித்து இந்த சகோதரி பேசுகிறாள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறாள், இந்த தண்ணீரை குடிக்க குடிக்க உனக்கு தாகம் உண்டாகிட்டே இருக்கும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது.
அதற்கு மாறாக நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீர் ஊற்றை போல இருக்கும் என்று இயேசு சொல்கிறார். நீர் ஊற்று என்ற ஒரு வார்த்தையை ஆண்டவராக இயேசு இங்கே கையாளுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பொதுவாக ஆண்டவராக இயேசுவின் ஊழியத்தை நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அவர்தான் நமக்கு ரோல் மாடல். புதிய ஏற்பாட்டு சபைகள், கிறிஸ்து தான் சபைக்கு தலையாய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ அந்த சரீரமாகிய சபையில நாம் எல்லாரும் அங்கத்தினர்களாக இருக்கிறோம். அப்ப இயேசு தான் நம்முடைய சபைக்கு தலைவர். அப்போ ஆண்டவராக இயேசுவினுடைய போதனைகளை நம்ம ரொம்ப ஆழமாக சிந்திக்கணும், கவனிக்கணும். குறிப்பாக அவருடைய போதனையில அவ்வப்போது சில ஓமைகள், சில சம்பவங்களை ஆண்டவர் சொல்லி ஜனங்களுக்கு அந்த சத்தியத்தை விளங்க பண்ணுவது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ அதே போல இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தண்ணீர் நித்திய ஜீவ காலமாய் ஊறி கொண்டிருக்கிற ஊற்று என்று சொல்லுகிறாரே, எதை மனதில் வைத்து ஊற்று என்ற வார்த்தையை இயேசு கையாள வேண்டும்? உதாரணமாக இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாய் நான் சொல்லி கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவர் நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று ஒரு முறை பேசும்போது உடனே ஆண்டவர் ஆகாயத்து பறவைகளை கவனிச்சு பாருங்க, காகத்தை கவனிச்சு பாருங்க. நான் அடிக்கடி யோசிப்பேன், ஏன் காகத்தை கவனித்து பாருங்கன்னு சொன்னார்? புறாவை கவனிச்சு பாருங்க, குயிலை கவனிச்சு பாருங்க, மயிலை கவனிச்சு பாருங்க, அதை விட கிளியை கவனிச்சு பாருங்க, பஞ்சவர்ண கிளியை கவனிச்சு பாருங்க என்று சொல்லியிருக்கலாமே. ஏன் காகத்தை கவனிச்சு பாருங்க? ஐயா, மற்ற புறாக்களை மற்ற பறவைகளெல்லாம் வீட்டில் வளர்க்கலாம், மனிதனால் வளர்க்க முடியும். ஆனால் இந்த காகம் எங்கேயாவது வளர்க்கப்படுதான்னு நீங்கள் யோசித்து பாருங்க. காகத்தை எங்கேயும் வளர்க்க முடியாது. அது வீட்டுக்குள்ளே வளர்க்கிற ஒரு பறவை அல்ல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காகத்தை போஷிக்கிற தேவன் உங்களை போஷிப்பேன். காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிற கர்த்தர், அதற்கு யார் தண்ணி ஊற்றுறா, அதற்கு யார் அழகான நிறத்தை கொடுக்கிறா? அப்போ அவைகளை உடுத்துவிக்கிற, அவைகளை போஷிக்கிற கர்த்தர் உங்களை போஷிப்பேன். அதனால் நீங்கள் நாளைய தினத்தை குறித்து, சாப்பாட்டை குறித்து, உடையை குறித்து கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆண்டவர் பேசுவார். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நம்புகிறேன், இல்லை? சரி, இப்போ தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல இந்த இடத்துல சமாரியா பெண்ணோடு பேசிக்கொண்டு வரும்போது, நான் கொடுக்கும் தண்ணீர், நான் கொடுக்கும் தண்ணீர், அது தாகம் உண்டாகாது, அந்த தண்ணீர் ஒரு ஊற்றை போல சுரந்து கொண்டே வரும் என்று ஆண்டவர் ஊற்று என்ற அந்த வார்த்தையை கையாண்டாரே, அவர் எதை இந்த இடத்துல குறிப்பிடுகிறார், எதை மனதில் வைத்துக்கொண்டு ஊற்று என்று சொல்லுகிறார் என்று நீங்கள் கவனிக்கணும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து. அப்படியானால் இந்த ரட்சிப்பு என்பது ஊற்றுக்கு அடையாளம். ரட்சிப்பு அல்லது ரட்சிப்பின் அனுபவம் என்பது ஒரு ஊற்றை போன்றது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊற்று என்ன செய்யும்? நீ டக்குன்னு சொல்வீங்க, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா தண்ணி வருமா? முதல்ல ஊற்று இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே தோண்ட தோண்ட தான் தண்ணி வரதை பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்களா, கிராமப்புறங்களில் நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய கிணறுகள் அந்த காலத்தில் இருக்கும். ஒரு நூறு பேர் வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்மணிகள் தண்ணீர் இறைத்து கொண்டு போவார்கள். நூறு பேருக்கு தேவையான தண்ணீரை அந்த கிணறு கொடுக்கும். அப்போ அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் வந்தால் மற்ற நூறு பேருக்கும் மீண்டும் ஒரு தண்ணீர் கொடுக்கும். அப்போ என்ன நடந்தது? இரவோடு இரவாக தண்ணீர் மறுபடியும் சுரக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் ஒரு பழ பழமொழி உண்டு, இறைக்கிற கிணறு தான் ஊறும் அல்லது சுரக்கும் என்று சொல்லுவாங்க. இப்போ ஆண்டவர் ரட்சிப்பின் அனுபவத்தை அல்லது ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஊற்றுக்கு அடையாளமாக சொல்றார்.